இப்போ அர்ஜுன் ரெட்டி அவர்கள் விசிகாவை தேர்வு செய்ததுக்கான காரணம் என்ன? அதுக்கு பின்னாடி என்ன டீலிங் நடந்தது?
இல்லை, டீலிங் நம்ம திருமாவளவனை நம்ம எப்பவுமே விட்டு கொடுக்க முடியாது. திருமாவளவன் தலித்துக்களுடைய தலைவன். என என்னுடைய பார்வையில் அங்கனூர் அம்பேத்கர். அதனால் திருமாவளவன் எது செஞ்சாலும் சரியாக இருக்கும். சிறுத்தைகளுக்கு அது பலனாக இருக்கும். ஏன்னா அதிகாரம் இல்லாமல் ஆயிரம் ஆண்டு காலம் அடக்கி வைக்கப்பட்டவன் அந்த மக்கள் தான், தலித் மக்கள் தான். அதனால் இப்போ நெஞ்சை நிமிர்த்தி கொண்டு அடங்க மறு, அத்து மீறு, திமிரி எழு, திருப்பி அடி, இப்படி சொன்ன தலைவன் தான் திருமாவளவன். அதனால் திருமாவளவன் எது செஞ்சாலும் சரியாக இருக்கும். அம்பேத்கர் ஐயா எது செஞ்சாலும் சரியாக இருக்கும். தந்தை பெரியார் எது சொன்னாலும் எது சிந்தித்தாலும் சரியாக இருக்கும். இந்த அளவீடு தான், வேறு யாருக்கும் இந்த அளவீடு பொருந்தாது. இந்த அளவீடு நீங்கள் திருச்சியில் மூணு லட்சம் பேர் கூடுனான், மூணு லட்சம் பேர் காசு கொடுத்து கூ கூட்டி வரப்பட்டவன் அல்ல, காக்கா பிரியாணி கொடுத்து கூட்டிகிட்டு வர வரப்பட்டவன் அல்ல, குவாட்ரு குருமாவை கொடுத்து கூட்டிகிட்டு வரப்பட்டவன் அல்ல. அவன் அவன் உணர்ச்சி பூர்வமாக வந்து சேர்ந்தவன் தான் மூணு லட்சம் பேர். அதனால் நீங்கள் சரியோ தவறோ அர்ஜுன் ரெட்டி விசிகா கோட்டாவில் எம்பியா ஆகிறார். கண்டிப்பாக அது தலித் மக்களுக்கு, தலித் இளைஞர்களுக்கு அது பலம் சேர்க்கும்.